சரஸ்வதி கூடைகள் பின்னி தன்னுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருகிறார். அவர் இந்த தொழிலை தன்னுடைய தாயிடம் இருந்து கற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் வனதுர்கா மூங்கில் தொழிலகம் என்ற பெயரில் நூல்புழாவில் தன் பாசத்திற்குரிய மாமியாருடன் இணைந்து இதனை நடத்தி வருகிறார். அவர்களை சந்தித்தது எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. அவர்களோடு கூடை பின்ன நான் கற்றுக்கொண்டதோடு கல்லூரியில் இளநிலை பொருளாதாரம் பயிலும் சரஸ்வதியின் மகளோடு காணொளி மூலம் பேசினேன். நிறைவான மூன்று தலைமுறை பெண்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. வயநாடு முழுவதும் இருக்கிற பெண்கள் ஓய்வில்லாமல் பொருளீட்ட உழைக்கிறார்கள். அவர்கள் திறமையானவர்கள், பெருமை மிக்கவர்கள், மிகவும் உறுதியானவர்கள். தங்கள் உழைப்பின் மூலம் தங்கள் குடும்பங்களை திறம்பட பாதுகாக்கிறார்கள். அவர்களுக்கு துணை நிற்கவும், அவர்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தவும், அதன் மூலம் நல்லதோர் எதிர்காலத்தை உருவாக்குவதும் கட்டாயம் என்று வயநாடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி தெரிவித்திருக்கிறார்.